இரு நண்டு, சாப்பிட்டுக்கிறோம்னா அம்மாவுக்கு பசிக்குது. ஒரு நிமிஷம். ஏங்க, இன்னைக்கு உங்க வீட்ல எல்லாம் என்னென்ன சமையல் சமைச்சீங்க? நம்ம வீட்டில் இன்னைக்கு என்ன சமையல்னு காட்டுறேன். வாங்க வாங்க, இன்னைக்கு என்னென்ன சமைச்சிருக்கோம்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, வெள்ளை சோறு. எல்லார் வீட்லேயும் வெள்ளை சோறு தாக்கா இருக்குன்று கமாண்ட் பாக்ஸில் சொல்லக்கூடாது. என்னமோ தெரியல, அப்படித்தான் நமக்கு வாய் வருது. அதுக்கப்புறம் பார்த்துக்குங்க, இது என்ன குழம்புண்டா, மீன் குழம்பு. ரொம்ப பேர் கேட்டிருந்தீங்க, என்னக்கா இது மீன் குழம்பே எடுக்கிறீங்களே, மீனே எடுக்கிறீல்ல, கறியாத்தான் காட்டுறீங்கன்னு. மீன் ரொம்ப வந்து குழம்புல போட மாட்டேங்க, ரொம்ப கட்டியாகவும் வைக்க மாட்டேன், பரவாயில்லாம தான் வைப்பேன். என்னன்னு தெரியல, நம்மளுக்கு கட்டியாக ரொம்ப வராது. வீடு பெரிய வீடு, பிள்ளையெல்லாம் பெரிய பெரிய பிள்ளைய, அதனால் அம்மா இருக்குது, 5 பேர் இருக்கோம். கொஞ்சமாக வச்சா கட்டுப்படி ஆகாது. அதனால் பார்த்துக்குங்க, நான் கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, டேஸ்ட் இருந்தால் போதும்ண்டு மீன் குழம்பு. அதுக்கப்புறம் பார்த்துக்குங்க ரசம். எங்கள் வீட்டுக்காருக்கு என்ன குழம்பு வச்சாலும் ரசம் கேட்பார், ரசம். அதுக்கப்புறம் பார்த்துங்க மீன், நல்லா பொரிச்ச மீன். அதுக்கப்புறம் இது என்னது, இது வந்து கருணக்கிழங்கு புளிக்குழம்பு நேற்று வச்சது. நான் எதையுமே வேஸ்ட் பண்ண மாட்டேன் பார்த்துக்குங்க, அப்படியே சுட வச்சு வச்சுக்கிருவேன். கஞ்சி கிஞ்சி ஊற்றி குடிக்கலாம்ட்டு வச்சுக்கிருவேன். இந்த இருக்கு பாருங்க, கஞ்சி போட்டு வச்சுருக்கேன்னா இப்படி கஞ்சி நான் கஞ்சி எனக்காகவே கஞ்சி ரெடி பண்ணிக்கிருவேங்க. அதனால் வந்து எந்த சாப்பாட்டுகளை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பேன். அப்படித்தான் நம்ம வந்து சாப்பிட்றேன். சோறை போட்டு எல்லோரும் சாப்பிட்டாங்க, மீன்லாம் எடுத்து வச்சு சாப்பிட்டாங்க. தோசை இப்போ தானக்கா சோறு வந்திருக்குன்னு நினைக்காதீங்க. தோசையை வச்சு மீன் குழம்பு வச்சு அப்படியே வந்து சாப்பிட்டாங்க பார்த்துக்கோங்க. நானும் இன்னும் நான் மட்டும்தான் சாப்பிடாம இருக்கேன். நானும் சாப்பிட்றேன், எச்சிலாக ஊறுது. நீங்கள் நல்லா சாப்பிடுங்க. மீன் குழம்பு மீனில் இருக்கிற அந்த பொரிச்ச மீன் மாதிரி இப்படி நல்லா இருக்காது. சரி, நான் சாப்பிடட்டுமா? நீங்கள் நல்லபடியாக சாப்பிடுங்க.